உலா சேனல் பாருங்க மறக்காமன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் நம்ம வீட்டில் எந்தெந்த விஷயங்கள் செய்தால் செல்வ வளம் பெருகும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க ஆனா எந்தெந்த விஷயங்கள் செய்தால் செல்வ வளம் குறையும் குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை ஸ்ரீ பிரணவ தந்தை மற்றும் ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள் வாங்கநேர்களை சர சந்திப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குரு ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் அகதிசாய நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கம்மா ஒரு ரொம்ப லாங் அப்புறமா மீண்டும் உங்களை நம்ம ஆன்மீக எனக்கும் ரொம்ப நிறைவுமா உங்களை பார்த்தது நிறைவு உங்களுடைய உங்களுடைய கேள்விகள் சேவைகள் மக்களுக்கு நிறைய தேவைப்பட்டது நம்மளுடைய ஆன்மீக உலாவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி நன்றி சார் சார் நிறைய பேர் வந்து வீடியோஸ்ல போட்டிருக்காங்க இதை செஞ்சா பணம் வரும் இதை செஞ்சா பணம் வரும் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க சார் ஆனா என்னுடைய கேள்வி உங்ககிட்ட என்ன அப்படின்னாக்க எது இதை நாங்கள் செய்தால் வீட்டில் நாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிற பணம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை விட்டு போவோம் அது தெரிஞ்சிட்டாலே அதை நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம் இல்லைங்களா இது குறித்த விளக்கம் கொடுங்க சார் பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே சொல்லுவேன் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை நம்மளால ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாற்ற முடியாது ஆனால் அதை வந்து வாஸ்துவினால் மாற்ற முடியும் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லுவேன் இப்போ ஜோதிடத்தில் வந்து நம்ம பார்த்தோன்னா நம்ம பிரணவ வாஸ்து என்பது எதை மையப்படுத்தியதுன்னா ஜோதிடம் வேறல்ல வாஸ்து வேறல்ல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய வினைகளை நாம் கலைக்கக்கூடிய ஒரு அற்புத வழிகாட்டி தான் வாஸ்து அதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு பண இருப்பு இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்ரன் தான் பொதுவா நாம என்ன செய்வோம் நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சுக்கர பகவானோடு கேது இருப்பது தான் சுக்ரனை முடக்கும் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இப்போ அதற்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது சுக்கரனுக்கு உரிய அதி தேவதைகளை வணங்குங்க சுக்கரனுக்கு உரிய மந்திரங்களை சொல்லுங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷனா சொல்லப்படுது ஆனால் இதை வந்து நிரந்தரமாக நாம இந்த இடத்துல ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த தோஷத்தை நீக்கணும் அப்படின்றத நாம எப்போதுமே செயல்படுத்துறது கிடையாது அப்ப நிரந்தரமா இதை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரன் தன்னுடைய இருப்பிடமாக அமைத்திருக்கிறார் இப்போ நம்ம நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இப்ப ஜாதகத்துல என்ன கிரகநிலை இருக்கிறதோ அதன் அடிப்படையிலே தான் ஒருவருடைய வீட்டினுடைய தாக்கமும் இருக்கும் இப்ப உதாரணம் காரணமா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கரன் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர்களுடைய வீட்டில் அந்த தென்கிழக்கு திசையும் கட்டாயமாக பாதிக்கப்பட்டிருக்கும் இதுதான் யதார்த்தமான உண்மை அப்போ ஜாதகத்துல திசைகள் மாறிட்டே போகும் இல்லைங்களா வீடு கான்ஸ்டன்டா இருக்குமே அதாவதுமா இப்போ ஒரு விஷயத்தை நீங்க அடிப்படையா புரிஞ்சுக்கணும் ஒரு பெண் பிறந்துட்டானா அவ இறுதி வரை பெண் தான் புரியுதுங்களா அப்போ ஒரு வீட்டுல தென்கிழக்கு திசை அப்படின்னா அந்த வீட்டுல எத்தனை பெண்கள் வந்தாலும் அவளுடைய குணாதிசயங்கள் அவளுடைய ஆரோக்கியம் அத்துணையுமே நமக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பது இந்த தென்கிழக்கு திசை தான் இப்போ தசா புத்திகள் மாறலாம் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா இப்போ ஒருவேளை தசா புத்திக்கும் வீட்டுடைய வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா இருக்கிறது உதாரணமா ஒரு ஒருத்தருடைய வீட்டில் வந்து இந்த தென்கிழக்கு திசை பாதித்திருந்த இருந்தால் அவர்கள் வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கரனுக்குரிய நபர்கள் இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்களை இருக்க விடாது பொழுது நல்லா அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க மட்டும்தான் அந்த இடத்த இருப்பிடமாக கொண்டிருப்பார்கள் நம்ம சொல்லுவோம் தெரியுமா ஒரு சிலருக்கு இந்த அட்மாஸ்பியர் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த அட்மாஸ்பியர் எனக்கு பிடிக்கலன்னு இடத்துக்கிடம் அவங்களுடைய மனநிலை மாறும் அப்போ ஒரு வீட்டுல வாஸ்து பாதித்திருக்குன்னா ஜாதகத்துல நல்லா இருப்பவர்கள் வாஸ்து பாதித்த வீட்டில் எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள் ஏன்னா விதி நல்லா இருப்பவர்கள் விதி நன்றாக இருக்கக்கூடிய வீட்டையே தேர்ந்தெடுத்திருப்பார்கள் நம்ம நிறைய பேர் நிறைய வழிபாடு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் நிறைய ஆலயங்கள் போயிட்டேன் ஆனா என்னுடைய விதி நிலையில மாறலன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா அவங்க ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து சனியோடைய பார்வையில கேதுவுடைய பார்வையில இருப்பார் அப்போ அதை நம்ம வீட்டுல அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது யாருடைய வீட்டுல இப்ப சனிக்கும் கேதுவுக்கும் வாஸ்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேதுனா பள்ளம் அதே போல கேதுனா கழிவறை அதே போல கேது அப்படின்னா படிக்கட்டு இப்போ இத வந்து தென்கிழக்கு திசையில நாம புகுத்த கூடாது அப்ப யாருடைய வீட்டுல தென்கிழக்கு பகுதியில் கழிவு நீர் தொட்டியோ படியோ அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான பள்ளம் நோண்டிய நீர் தொட்டியோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் எப்படி தெரியுமா இருப்பா ஒரு சந்யாசியை போல ஆரோக்கிய குறைபாடோடு இருப்பாங்க அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னாலே நாம தென்கிழக்கு பகுதியை தெரிஞ்சுக்கலாம் அப்போ ஒரு பெண் ஒரு வீட்டில் நிறைவா இல்லை நோயோடு இருக்கிறா ஒரு மகிழ்ச்சிகரமா இல்லைனாலே அந்த வீட்டில் வந்து செல்வம் தேங்காது என்ன பூஜை செய்தாலும் முதல்ல பூஜை செய்யறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுடைய ஆரோக்கியத்தை திடப்படுத்தி அவ வந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து ஒரு நிறைவான நிலையில இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல லட்சுமி வாசமே இருக்குன்றது அர்த்தம் அப்போ இந்த இடத்துல ஒரு பெண் மகிழ்வாக இருக்கிறாளா வீட்டுல இருக்கிற பெண்ணா இருக்கட்டும் வீட்டை விட்டு வேற ஒரு வீட்டுக்கு போன பெண்ணாக இருக்கட்டும் வீட்டுக்கு வந்த மருமகளாக இருக்கட்டும் எல்லாமே சுக்கரனுடைய அம்சமே அப்ப அந்த சுக்கரனுடைய அம்சம் வீட்டுடைய பெண்ணுடைய மனநிலையை பொறுத்து வீட்டுடைய தென்கிழக்கு திசையை நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் முடிவு செய்து விடலாம் அப்போ நீங்க ஆலையெல்லாம் இப்ப தேவையில்லையானா கட்டாயமா தேவை என்னன்னா கர்மாவால தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு இடம் அமைந்திருக்கிறது அதை சரி செய்வதற்கு உதவக்கூடியது ஆலயங்கள் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கர்மாவால் ஏற்படக்கூடிய தோல்விகளை ஓரளவுக்கு சமாளித்து நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடியது ஆலயங்கள் அதில் எவ்வித மாற்று கருத்துமே இல்லை ஆனால் இந்த இடத்துல நம்ம எடுக்கிற முயற்சி நல்லா இருக்கணும் இல்லையா அந்த முயற்சிக்கு ஒரு ஒரு பிடிப்பு வேணும் இல்லையா தான் நமக்கு தெய்வம் கொடுக்குது ஆனால் தெய்வமே கொடுக்கும்னு சொல்லி இருப்பிடத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது எல்லாமே கடவுள் வழிபாட்டால மாறிடும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது நம்ம உடம்பு மனசும் நல்லா இருந்தால் தானே ஆலயத்துக்கு நம்மளால போக முடியும் அப்ப உடம்பையும் மனசையும் நல்லா வைத்திருக்கக்கூடிய இடம் என்பதே வீடு அதுதான் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிக நேரம் வாழறோம் எந்த இடத்துல வாழுறோமோ அந்த இடத்த பொறுத்து தான் நம்மளுடைய மனநிலை இருக்கிறது அப்போ ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா அவர் எதை செய்யக்கூடாதுன்னா வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியில் கழிவரையோ கழிவுநீர் தொட்டியோ மாடிப்படியை அதிக கனமாக வைத்தோ மாடிப்படிக்கு கீழ் கழிவறை வைத்தோ தென்கிழக்கு பகுதியில் பள்ளமோ நீர் தொட்டியோ அமைக்கின்ற பட்சத்தில் அவரால் செல்வ வளத்தை சேகரிக்க முடியாது வளர முடியாது ஒருவேளை அந்த வீட்டில் செல்வத்தினுடைய நிலை வருகின்ற பொழுது அந்த செல்வத்திற்கு ஒரு கடனுக்கு கொடுக்கணும் நோய்க்கு கொடுக்கணும் இந்த விரயத்துக்கு கொடுக்கணும்னு வீட்டிற்கு வரக்கூடிய செல்வம் கேதுவின் வழியில் அவர் வழியில் போயிடும் ஆகையினால இந்த தென்கிழக்கு பகுதியை திடமாக வைத்திருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் ஓகே சார் வரவு எட்டுனா செலவு பத்தனா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம் அதற்கான வந்து காரணம் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்க சார் அடுத்த விளக்கம் என்ன கொடுக்க போறீங்க அதாவதுமா பொதுவா இந்த தென்கிழக்கு பகுதி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த தென்கிழக்கு பகுதியில நம்ம வந்து பூஜை அறை வைக்கிறது சிறப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க ஆனா தென்கிழக்கு பகுதியில பூஜை அறை அப்படின்றது அமைக்கின்ற பொழுது இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் ஓரளவுக்கு நம்மளால தெளிவு பெற முடியும் நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து திருமண தடை இருதார அமைப்பு இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா இன்னைக்கு ஒரு குறுகிய காலத்தில் போறாங்க ஒன் வீக்லயே நமக்கு டிவோர்ஸ் ஆகுது இல்லைன்னா சுத்தமாக கடவுளுக்கு பக்தி அடிமையாகி கல்யாணத்தையே என்ன பண்ற மாட்டேங்கிறாங்க விரும்ப மாட்டேங்கிறாங்க இப்படிப்பட்ட பெண்மணிகள் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து இல்லற பந்தத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது அனுபவிக்க முடியாது ஸோ இப்படிப்பட்டவர்கள் இப்போ இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு நான் என்ன செஞ்சால் அதிலிருந்து ஓவர் கம் முடியுன்ற ஒரு கேள்விகள் வந்து வரலாம் அப்போ நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கரனை நம்ம உச்சப்படுத்துறதுக்கான இடத்துக்கு நம்ம போகணும் அப்போ சுக்கரன் உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போனோம்னா நம்மளுடைய உடலையும் உயிரையும் அந்த ஆலயத்தில் இணைக்கும் பொழுது நமக்கு அதுக்கான சக்தி கிடைக்கும் இல்லையா இப்போ எப்படி நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் விட்டமின் டி கிடைக்காது ஏழு மணிக்கு போய் சன்லைட்ல நின்னா விட்டமின் டி கிடைக்கிறது சொல்றோம் இல்லையா அதே போல அருளாளர்கள் பதிகங்கள் பாடிய இடங்கள் எல்லாம் இயற்கையிலேயே கிரகங்களுடைய சக்திகள் அதிகமாக உள்ள ஒரு இடம் அங்க அப்படி ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்தில் நல்லாவே தெரியும் இந்த அம்பாள் வந்து சுக்கரன் உச்சம் பெற்ற தன்மைகளை அதிகம் வழங்குபவள் முதல் விஷயம் இரண்டாவது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருந்தை தேவி தாயார் பேரிலேயே பெருந்தேவி அப்படின்னு இருக்கிறது இந்த பெருந்தேவி தாயார் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வத வர்தினி அம்மன் இவர்கள் இருவரையும் வணங்கும் பொழுது அந்த தென்கிழக்கு பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இவர்கள் இருவரும் வழங்குவார்கள் சுக்கரனுடைய சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்ள ரேவதி நட்சத்திரம் அதாவது ஒவ்வொரு மாதமும் ரேவதி நட்சத்திரம் வரும் இல்லையா அந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டங்களில் இதை கரெக்டா இந்த இரு தேவிகளையும் இருக்க பிடித்து கொண்டால் இதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் நிவாரணம் கிடைக்கும் உடல் ரீதியாக ஒரு மாற்றமே கிடைக்கும் என்பது யதார்த்த உண்மை இந்த தென்கிழக்கு முழுவதும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பகுதி இது ஒன்று சரியில்லை என்றால் அவ்வீட்டில் திருமகளுடைய வரவு என்பதே இருக்காது அதை சரி செய்து கொண்டால் நன்று தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் ஆனா ஒரே ஒரு சந்தேகம் என்ன தோணுது அப்படின்னாக்க நம்மளுடைய வாழ்க்கையில வந்து வாழ்வு தாழ்வு ஏற்ற இறக்கம் இது எல்லாமே நாம் முற்பிறவியில் செய்த வினைகள் அப்பா செஞ்சது செஞ்சது நம்ம பண்ண அந்த இன்ப துன்பம் எல்லாமே வந்து கர்மா பேஸ் பண்ணினது தானே சார் அப்படி இருக்கும் போது செய்யறதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு தாயாரையும் போய் பிடிச்சுக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி அந்த பகுதியும் நாங்க மாத்தி எல்லாம் அமைச்சுக்கிட்டாக்க நாங்க செஞ்ச நெகட்டிவ்லாம் இல்லைன்னா அதாவதுமா ஒரு மனிதருடைய வாழ் கையில நம்ம அடிப்படையில ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும் நன்மை எது தீமை எது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இரு தெய்வங்கள் இருக்கிறது அதுல பேசும் தெய்வத்தை குரு அப்படின்னும் அதே போல மானசீகமாக அருளக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பெரும் தெய்வம் அப்படின்னு சொல்றோம் யார் எல்லாம் ஒரு வாழ்க்கையில ஒரு வீடு அப்படின்னு கட்டுறோம்னா அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த குருனா விஸ்வகர்மா அந்த விஸ்வகர்மா வழியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வரலாறுகளை படித்து தான் நம்ம என்ன பண்றோம்னா வாஸ்துன்ற ஒரு விஷயத்தையே நம்ம அடிப்படையில் சொல்றோம் இப்படி ஒவ்வொரு கலையும் அந்த கலையை வந்து உபதேசிக்கக்கூடிய கடவுளை நாம் அதன் குருவாகவே நம்ம என்ன பண்றோம் எண்ணுகிறோம் அதே போல நமக்கு வாழ்க்கையில கருமா அப்படின்ற அடிப்படையில பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி குறைக்கணும் ஏன் நம்ம துன்பப்படுகிறோம் அப்படின்றத உபதேசிக்கிறதுக்கும் குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க அவர்களுடைய வழிகளை பின்பற்றுகின்ற பொழுது அது நமக்கு கவசமாகி நம்மளை காப்பாற்றும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் அல்ல வாழ்க்கையில வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது என்ன ஒரே ஒரு விஷயம்னா ஜெயிக்கிறதுக்குன்னு உள்ள இடத்தையும் அதற்கு வழி கொடுப்பவரையும் நாம தேடி அதற்கு நாம தான் ரெடி ஆகணும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாம முயற்சிக்கும் போதுதான் அது நடக்கும் அதற்கான இடம் இந்த அண்ட சராசரத்தில் எல்லா இடத்திலும் இருக்குது நம்மளுடைய முயற்சியால நம்மளால கட்டாயமா வெற்றி பெற முடியும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் வெற்றி வேண்டுமா போட்டு பாருடா எதிர் நீச்சல் அப்படின்னு சொன்னீங்க எதிர்நீச்சல் உள் நீச்சல் எல்லாம் போட்டு கூட பல பேருக்கு வெற்றி என்பது காணல் நீரா இருக்கே ஏன் அப்படி இருக்கு அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ல நம்ம பேசுவோம் சார் தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே கொடுத்தீங்க மிக்க நன்றி மிக்க நன்றிமா மேலும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம் வெற்றிவேல் முருகா நன்றி வணக்கம் ஆன்மிக உலாச்சாரங்களை பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க